Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபெர்குசனில் 241DI Dyna track model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. மாடல் 2022 மாடல். ஓனர் 2 ஓனருங்க. 600 சில்லற மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக் டைப்பில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் சட்டில் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த மேசி ஃபெர்குசன் 241DI Dyna track இந்த வண்டி இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,10,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.